அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்று ஆனி மாதத்துடைய வளர்ப்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் மனதார வாங்கி கொடுத்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தீராத கஷ்டங்கள் இருந்தாலும் அது உடனடியாகவே விலகும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்று புதன்கிழமை, ஜூன் மாதத்துடைய 19ஆம் நாள், ஆனி மாதத்தில் 5வது நாள். இந்த புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம், அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள்ல இந்த நாளும் ஒன்று. அப்படி புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாள்ல நம்ம எம்பெருமான் ஈசனை மனதார நினைத்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா விதமான குறைகளுமே நிச்சயமாக நீங்கும். சரிங்க, இப்போ நீங்க இந்த பிரதோஷ பூஜை 4:30 மணிலிருந்து 6 மணி அந்த நேரத்துல எல்லாருமே கோவிலுக்கு சென்று, முடிந்தளவு கோவிலுக்கு சென்று எம்பெருமான் ஈசனுக்கு அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள், தீப ஆராதனைகளை கண் குளிர காணுங்க. ஏன்னா அந்த நேரத்துல நடைபெறக்கூடிய அந்த பூஜையில நம்ம கலந்துக்கும் போது கண்டிப்பாக எம்பெருமானுடைய அருள் நிச்சயம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்க, இப்ப கோவிலுக்கு செல்ல முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வீட்டுல இருந்தபடி, இல்லைன்னா நீங்க எங்க வேலை பார்க்குறீங்களோ அங்க இருந்தபடி ஒரு 5 நிமிடமாவது மனதார எம்பெருமானை நினைச்சுக்கோங்க. இந்த கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டங்கள், பிரச்சனைகள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. அப்போ நம்ம ஏதாவது ஒரு ஜென்மத்துல நம்ம ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக அந்த பாவ வினைகளாலையும் கர்ம வினைகளாலையும் தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ அதெல்லாமே நீங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரதோஷ நாட்கள்ல, சிவராத்திரி நாட்கள்ல எம்பெருமான் ஈசனுக்கு நீங்க திருநீறு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால நீங்க கோவிலுக்கு செல்லும் போது திருநீறு வாங்கி கொடுங்க. அபிஷேகத்தை பாருங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி நாட்கள்ல இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா பாவ கர்ம வினைகளும் நீங்கும் போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எல்லா வளமையும் செழுமையும் நிச்சயமாக ஏற்படும். உங்களுக்கே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.